மூணு கப்பு பொரியை எடுத்து ஒரு பேனில் வச்சு லேசாக சூடு பண்ணுறோம். அதாவது இந்த மாதிரி கருக்குன்னு சத்தம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம பொறு பொறுப்பாக வறுத்துக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கூட ஒரு தடவை லேசாக கிண்டிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடுறோம். இப்போ மூணு கப்பு பொரி எடுத்தோம், ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு கால் கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் அளந்திருக்கோமோ அதில் தான் பொரி, வெல்லம், தண்ணி எல்லாம் அளந்து ஊற்றணும். இப்போ பக்குவமாக வந்திருக்கான்னு பதம் பார்க்கணும், பாகு பதம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் தண்ணி இருக்கிற இதில் ஊற்றுன உடனே நல்லா உருட்டை வருது, டன்னுன்னு சத்தம் கேட்கும் வெறும் தட்டில் போட்டு பார்த்திங்கன்னா. அப்போ அடுப்பை அணைச்சிட்டு பாகோட நம்ம பொரியை சேர்த்துறணும். நெய் தடவி வச்சுருக்கிற ட்ரேயில் இந்த பொரியை மாற்றிடணும். கொஞ்சம் நேரம் அ நல்லா ஆற விட்டுட்டு பீஸ் போட்டோன்னா பொரி பர்ஃபி ரெடி. இதை உருண்டையாகவும் உருட்டலாம்.